ஹாய் வணக்கங்க. நான் திருப்பூர் இலக்கியாங்க. நான் செஞ்ச தவறை யாருமே செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நான் இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்தேன். அதில் என்னால் நிறைய பேச முடியலை. உங்ககிட்ட இது ஒரு அவேர்னஸ் தான். இது வந்து விளம்பரத்துக்காகவோ இல்லை வியூவர்ஸ்க்காகவோ இல்லை. இதை எத்தனை பேர் பார்க்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் கண்டிப்பாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். என்ன மாதிரி யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். எது மேலேயுமே நம்ம எந்த ஒரு நம்பிக்கையும் அளவுக்கு அதிகமாக வைக்கக்கூடாதுங்க. அதுக்கு வந்து நான் ஆல்ரெடி ஒரு உதாரணமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். பட் என்னோடய ஃபோனு வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நேற்று காலையில் என்னோடய ஃபோன் வந்து நான் துணி துவைச்சிட்டு இருந்தேங்க. துவைச்சிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் வந்து ஒரு ஃபோன் வந்தது. எடுக்கும்போது அப்படியே அலை அலையாக கலர் கலராக போச்சு. ஆல்ரெடி இந்த ஃபோன் வந்து நிறைய டைம் கீழே விழுகும். நான் சாப்பாடு வைக்க போகிறப்பெல்லாம் என்னோடய பாக்கெட்டில் கோட் பாக்கெட்லேருந்து கீழே டொப்பு டொப்புன்னு விழுகும். அப்போவே நினச்சேன் இந்த ஃபோனுக்கு ஏதோ ஒன்று ஆக போகுதுன்னு நினச்சேன். கரெக்டாக நேற்று பார்த்தீங்கன்னா அப்படியே அலை அலையாக போக ஆரம்பிச்சிச்சு. போனோடனே அப்படியே டக்குன்னு ஆஃப் ஆயிருச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் எனக்கு செய்வதறியாத ஆயிருச்சு. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியலைங்க. ஃபோன் ஆஃப் ஆயிருச்சு. என்ன நான் ஒரு பண்ணின பெரிய தவறுனா, நான் யாரோட காண்டாக்ட் நம்பரும் என் ஃபோனுக்குள்ளே தான் இருந்துச்சு. நம்மக்கிட்ட தானே ஃபோன் இருக்குது. நான் எப்போவுமே எந்த பொருளையுமே மிஸ் பண்ணவே மாட்டேங்க. எப்போவுமே நான் எந்த ஒரு பொருளும் இது வரைக்கும் நான் தொலைச்சதில்லை. அப்படி தொலைச்சி தொலைக்க மாட்டேன். அதனால் ஃபோன் எப்போயுமே ஃபோனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் வச்சுருப்பேன். ஃபோன் நான் தொலைக்கவே மாட்டேன். ஸோ நம்மக்கிட்ட தானே இருக்குது, நம்ம பொருள் தானேன்னு சத்தியமாக எந்த ஒரு விஷயத்தையுமே நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதில் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறும் அப்படிங்கிறது எனக்கு வாழ்க்கையில் நிறைய பேர் என்னை சார்ந்தவங்க நிறைய பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஃபோனு வந்து எனக்கு இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பெரிய விஷயத்தை கற்றுக் கொடுக்குன்னு எனக்கு தோணவே இல்லை. டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போயிருச்சு. ரெண்டு மூணு கடையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. இது வந்து விவோ டுவெண்ட்டி ஃபைவ். இந்த ஃபோனுக்கு பின்னாடி பெரிய ஸ்டோரி இருக்குங்க. ஏன்னா என் பொண்ணு கடைசியாக வேலை பார்த்து அவளோட பிஎஃப் பணத்தில் வந்தது. பிஎஃப் பணத்தில் உங்கள் நான் உங்களுக்கு ஃபோன் இல்லைம்மா, சரியான ஃபோன் இல்லை, நான் நல்ல ஃபோனாக வாங்கி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு என்னோடய பணத்தில் ஃபோன் வாங்கி தரேன்னு என் பொண்ணு ஐசியூவில் நர்ஸாக ஒர்க் பண்ணுறா. அவள் வந்து நைட்டும் பகலும் நிலையாக கால் கடுக்க நின்று சம்பாரித்த காசில் கடைசியாக எனக்கு வாங்கி கொடுத்த ஃபோன் இது. ரொம்ப கஷ்டப்பட்டா என் பொண்ணு. அவள் வாங்கி கொடுத்தது நான் சந்தோஷமாக வாங்கிட்டேங்க. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இது இருபத்தோராயிரத்துக்கு எனக்கு வாங்கி கொடுத்தாப்படி. லோனு லோன் போட்டு தான் வாங்கி கொடுத்தாப்புல. நான் இதை வாங்கி சந்தோஷமாக தான் வச்சுருந்தேன். நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. இனிமேல் நான் இப்படி ஒரு ஃபோன் வாங்கினா எனக்கு அந்த அளவுக்கு ட்ரைனிங் ஆகுமான்னு தெரில. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இந்த ஃபோனில் எல்லாமே என்னோடய சன்னு வந்து சொல்லி கொடுத்துருந்தாப்புல. டக்குன்னு இந்த மாதிரி ஆனோடனே என் கையில் காசு இல்லை. ஏன்னா இருக்கிற ஆயிரம் ஐநூறும் பார்த்தீங்கன்னா இந்த ஜிபேயில் தான் இருக்குது.
ஒன்றுமே புரியல. வேறு ஃபோனில் சிம்மை கழட்டி போட்டாலும் எல்லாமே சி செட்டிங்ஸே மாற்றுற மாதிரி ஆயிருக்கும். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, தயவு செய்து உங்கள் ஃபோன் கான்டாக்டில் இருக்கிற முக்கியமான நம்பரை வந்து நீங்கள் தயவு செய்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு பணத்தை வந்து எனி டைம் வந்து ஃபோன்லேயே வைக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு பாதிக்கு பாதியாவது ஏடிஎம்லேருந்து நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஜிபே பண்ணணும் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. ஏடிஎம் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா உடனடியாக ஏடிஎம்மும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு தான் இந்த ஃபோன் என் கைக்கு கிடச்சிச்சு. ஃபோன் இல்லாமல் நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. என் கூட இருக்கிறவங்களே யார், காசு விஷயத்தில் எப்படி, சாப்பாட்டு விஷயத்தில் எப்படி, ஒரு மளிகை கடைக்கு எப்படி, ஒரு ஒரு கடைக்கு ஒரு பொருள் வாங்க போனால் எப்படி, எல்லாமே இந்த ஃபோன் வந்து எனக்கு நிறைய பேர் நிறைய விஷயம் என் கூட இருந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லாமே எனக்கு ஒரு அனுபவம் தாங்க. அதே மாதிரி இந்த ஃபோன் வந்து எனக்கு ஒரு பாடத்தை தாங்க, சரியான பாடத்தை கற்றுக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா வேறு வேறு இடத்துல இருந்து யார் யாரோ எதேதோ சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. பட் நம்ம கூட இருக்கிறவங்க சில உறவுகள், சில நட்புகள் நமக்கு வந்து இந்த ஃபோன் இல்லாதப்போ, நம்ம பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டப்போ, நம்ம பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுங்களா? அந்த வேதனையை தயவு செய்து யாரும் படக்கூடாதுன்னு தான் இந்த பதிவை நான் போடுறேங்க. ஃபோனையே காட்டிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. உங்கள் கூட அதிக நேரம் பேசணும். எனக்கு எதுவும் விடி வீடியோ ஃபோனை பற்றி கா பேசும்போது ஃபோனு வீடியோவே போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான். தயவு செய்து நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஃபோனில் இருக்க நம்பரெல்லாம் முக்கியமான நம்பராவது அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. எனி டைம் அந்த டைரியை கூடயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபோன் வந்து எல்லாமே ஜிபேலேயே வைக்காதீங்க. ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டாவது கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கங்காட்டி கரெக்டாக வீட்டில் இருந்ததுனால சரியாக போச்சு. இதே நம்ம வெளியில் போயிருந்தோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். அதனால் ஃபோனில் இருக்கிற பணத்தையே நம்பி இருக்காமல் ஃபோனில் இருக்கிற பணத்தை கொஞ்சமாவது கையில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் உங்கள் அக்கௌ உங்கள் கையில் பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எனி டைம் உங்கள் சேவிங்ஸில் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, சொந்தமாக இருந்தாலும் சரி, ஏன் கட்டின புருஷனாக இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் உங்கள் கையில் கொஞ்சமாவது நீங்கள் எனி டைம் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. Thank you all.